திமுக உடன் இருக்கின்ற கூட்டணி கட்சியின் சார்பாக சிறப்பான முறையில் பாஜக அரசை கண்டித்து
இணைந்து செயல்படுகின்ற ஒருங்கிணைப்பாளர்களையும் வருக வருக என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் நாங்கள் எழுப்புகிற கோஷங்களை திருப்பி எழுப்பி மோடி அரசின் காதுக்கு உரை.
கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அறிவித்ததற்கிணங்க இன்றைக்கு இருபத்தி நாலு சக்திகளுக்கு கேட்டாக வேண்டும். நீங்கள் கோஷங்களை எழுப்புங்கள், உங்களுக்கு நூறு நாள் வேலை நிச்சயமாக கிடைக்கும். எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
இது ஆர்ப்பாட்டம்.
அடிமை அண்ணா திமுக எதிர்த்த ஆர்ப்பாட்டம்,
திமுக எதிர்த்து ஆர்ப்பாட்டம்,
அடிமை எடப்பாடி எதிர்த்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம்,
எடப்பாடி எதிர்த்து ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
பாசிச பாஜக எதிர்த்து நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே,
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே, நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே, குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
தமிழ்நாட்டின் நிதியை குறைக்காதே, அடிக்காதே, அடிக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
ஆர்ப்பாட்டம்
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை, மோடி அரசை,
ஒன்றிய அரசு, மோடி அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மகாத்மா காந்தி பெயரிலே,
மகாத்மா காந்தி பெயரிலே
கிராமப்புற வறுமை ஒழிக்க,
கிராமப்புற வறுமை ஒழிக்க
இடதுசாரி கட்சிகளால்,
இடதுசாரி கட்சிகளால்
மன்மோகன் சிங் ஆட்சியிலே,
மன்மோகன் சிங் ஆட்சியிலே
கொண்டு வந்த திட்டத்தை,
கொண்டு வந்த திட்டத்தை
ஒழித்து கட்டிய மோடியை,
ஒழித்து கட்டிய மோடியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே.
வறுமையில் மீண்டும் தள்ளாதே,
வறுமையில் மீண்டும் தள்ளாதே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாசிச பாஜகவை,
பாசிச பாஜகவை,
மத வெறி பிடித்த பாஜகவை,
மத வெறி பிடித்த பாஜகவை,
சாதி வெறி பிடித்த பாஜகவை,
சாதி வெறி பிடித்த பாஜகவை கொண்டு வந்த மோடி அரசை,
ஒன்றிய அரசை, ஒன்றிய அரசை,
ஒன்றிய அரசை, ஒன்றிய அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நூறு நாள் வேலையே, வேலையே திட்டம் அல்ல, திட்டம் அல்ல,
நூறு நாள் திட்டம் அல்ல, திட்டம் அல்ல,
சட்டம், சட்டம், சட்டம் தானே,
சட்டம், சட்டம், சட்டம் தானே.
நூறு நாள் வேலையை,
நூறு நாள் வேலையை
கொடுப்பதற்கு, கொடுப்பதற்கு,
கொடுப்பதற்கு, கொடுப்பதற்கு
கிராம சபை கூட்டத்தை,
கிராம சபை கூட்டத்தை
கூட்டியே, கூட்டியே,
கூட்டியே, கூட்டியே
பொது மக்கள், பொது மக்கள்,
பொது மக்கள், பொது மக்கள்
வேலையை, வேலையை,
வேலையை, வேலையை
நிர்ணயம் செய்துதானே,
நிர்ணயம் செய்வதானே
வேலையே கொடுக்க வேண்டும்,
வேலையே கொடுக்க வேண்டும்.
நிதியே, நிதியே,
நிதியே, நிதியே
தேவைப்படும் அளவே
தேவைப்படும்
போது இருக்கும் போது
இடதுசாரி கட்சிகள்,
இடதுசாரி கட்சிகள்
வேலை உறுதியளிப்பு,
வேலை உறுதியளிப்பு
சட்டத்தை, சட்டத்தை, கூட்டணி,
சட்ட மத சார்பற்ற கூட்டணி,
கட்சிகள், கட்சிகள்,
கட்சிகள், கட்சிகள்
முடிவெடுத்து, முடிவெடுத்து,
முடிவெடுத்து, முடிவெடுத்து
கொண்டு வந்த சட்டத்தை,
கொண்டு வந்த சட்டத்தை
சீர்குலைக்க செய்கிறானே,
சீர்குலைக்க செய்கிறானே
மோடியே, கேடியே.
அண்ணல் பேரை நீக்காதே.
இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மோடிக்கு ஒத்துழைப்பாக இந்த அதிமுக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம்.
உரையாற்றியிருக்கிற அன்பிற்குரிய இன்பவழி அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக உரையாற்றியிருக்கிற முஸ்தபா ஜான்பாஷ், இன்றைக்கு இவ்வளவு தாய்மார்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருப்பது எந்த அளவுக்கு இந்த திட்டம் உங்களை பாதித்திருக்கிறது என்பதை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாக. இங்கே பேசிய அத்தனை பேருமே இந்த திட்டத்தை ஏன் மோடி அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள், ஏன் பெயரை மாற்றியிருக்கிறார்கள், இதனால் என்னென்ன பாதகங்களை உருவாக்கப் போகிறார்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திட்டம் என்பது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் தலைமையிலான ஆட்சி கூட்டணியில் இருக்கின்ற போது இது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டமாக சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, கிராமத்தினுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம்தான் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி உறுதி வேலைவாய்ப்பு திட்டம் என்று அதுக்கு பெயர் வைத்தார்கள். ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் அந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வந்தது. அந்த திட்டத்தினுடைய நோக்கமே குறைந்தபட்சம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் நூறு நாட்களாவது வேலையை உறுதி செய்ய வேண்டும் என்று அது சட்டமாக்கப்பட்டது. அது சட்டம். நூறு நாள் எனக்கு வேலை கொடுக்கணும், ஒரு இந்திய குடிமகனுக்கு நீங்க வேலை கொடுக்கணும், நூறு நாளுக்கு அவனுக்கு ஊதியம் கொடுக்கணும், நூறு நாளுக்கு ஊதியத்தை நீங்கள் நிர்ணயம் செய்யணும். ஏனெனில் வறுமை கோட்டிலே இருந்து இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த அந்த சட்டம்தான் அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். ஆனால் என்றைக்கு மோடி அரசு பொறுப்பேற்றதோ அன்றையிலிருந்தே இந்த திட்டத்திற்கு மூடு விழா செய்ய வேண்டும் என்று படிப்படியாக படிப்படியாக என்னென்ன தடைகளை எல்லாம் ஏற்படுத்த வேண்டுமோ அத்தனையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பொழுது அவர் ஆற்றிய முதல் உரையிலேயே இந்த தேசிய காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் தோல்வியும் அவமானத்தை நான் சுமந்து கொண்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன் சொல்லுகின்ற பொழுது இந்த திட்டத்தின் மீது எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி மோடிக்கு இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அப்போதே அவர் முடிவு செய்துவிட்டார், இந்த திட்டத்திற்கு மூடு விழா செய்ய வேண்டும் என்று. எனவேதான் படிப்படியாக இந்த ஆட்சியில் இந்த திட்டத்திற்கான நிதியை குறைத்தார்கள், வேலை நாட்களை குறைத்தார்கள், செய்கின்ற வேலைக்கு கூட உரிய நேரத்தில் ஊதியம் கொடுப்பதில்லை. இந்த ஊதியத்திற்காக தொடர்ந்து போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கூட்டணி கட்சிகளும் இதற்காக போராட்டம் நடத்தினாங்க. ஒரு மூன்று நான்கு மாத காலம் ஊதியமே கொடுக்கல. கிராமத்துல போனா எங்க சார் நூறு நாள் வேலை பணம் கொடுக்கல. அது மாநில அரசாங்கத்தினுடைய திட்டத்தை போல இன்னும் பல மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டம் மாநில அரசாங்கத்தினுடைய திட்டம் அல்ல, அது மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டு நூறு சதவீதம் இந்த உடல் உழைப்பு தொழிலாளருக்கு நூறு நாட்களுக்கு வேண்டிய ஊதியத்தை தர வேண்டிய பொறுப்பு, தந்து கொண்டிருந்த பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு உண்டு. மாநில அரசாங்கம் அதை செயல்படுத்துவதும் அதற்கான பொருள் செலவை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மாநில அரசாங்கத்துடைய திட்டமாக இருந்தது. இப்ப என்ன கொண்டு வந்திருக்கீங்க நீங்க? இப்போது திட்டத்தை கொண்டு வந்து பேரையே மாத்திட்டான். Viksit Bharat guarantee for Rozgar Ajeevika mission. எவனுக்கா புரியுதா சார் உங்களுக்கு? எவனுக்காவது புரியுதா? எல்லாம் மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டம் நூறு நாள் திட்டம் எல்லா பொன்மணிகள் கூட கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு தெரியும் அந்த திட்டத்தை பேர் சொல்லலாம். மகாத்மா காந்தி திட்டம், நூறு நாள் வேலை திட்டம், ஏரி வேலை திட்டம், இப்படித்தான் இந்த மக்கள் பேசி பழக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப பேர் வச்சிருக்கான் பாருங்க, இவ்வளவு பேர். அதுக்கு சுருக்கி விபிஜி ராம்ஜி திட்டமா.
அவன் அப்ப என்ன சொல்ல வரான்? நீ ராம் ராம் சொல்றான். அவன் நோக்கம் ராமர் பெயரை சொல்லணும், ராம்ஜி சொல்லணும். அயோத்தியில ராமர் கோயில் கட்டின மாதிரி இங்க பாபர் மசூதி இடிச்சிட்டு அங்க கோயில் கட்டி இங்க மத கலவரத்தை உருவாக்கணும். அதனுடைய பிரச்சனை தான் இன்னைக்கு திருப்பரங்குன்றம். எனக்கு முன்னால் கம்யூனிஸ்ட் கட்சி பேசினாலே திருப்பரங்குன்றத்தில் நூறாண்டு காலமாக இன்றைக்கு அண்ணன் தம்பிகளாக பரவி கொண்டிருக்கிற அந்த மக்கள் மத்தியில் இப்போது வேணும்னே நம்ம தீபம் ஏற்ற சொல்றோம். நாங்கள் தீபம் ஏற்றுவதற்கு தடையாக இருக்கிறோம். அந்த இயக்கம் திருவண்ணாமலை லட்சக்கணக்காக பத்து லட்சம் பேர் கூடினார்களே, அவருக்கு வேண்டிய அத்தனை வசதிகள் செய்து கொடுக்கிற இயக்கம் தானே திராவிட முன்னேற்ற கழகம். இவன் இன்னைக்கு போய் திடீர்னு தீபம் ஏற்றப்போன்னு சொல்றான். தீபம் ஏற்ற சொல்லுகின்றவர்கள் அங்கே வாழுகின்ற மக்கள் அல்ல, திருப்பரங்குன்றத்திலே வாழுகின்ற இந்துக்கள் அல்ல. அவங்க டெய்லி போறாங்க, கோயிலுக்கு போய் கும்பிடுறாங்க, மசூதி போறவங்க அவங்க தர்காவுக்கு போய் கும்பிடுறாங்க. எந்த மனமாட்சியும் இல்லை. இங்கிருந்து போறவங்க இந்த ஆண்டு பிரச்சனை தேர்தல் தேர்தல் வருகிறது. தேர்தலுக்கு முன்னால் இப்படி கலவரத்தை உருவாக்கணும், மத கலவரத்தை உருவாக்கணும், இந்து இந்துக்கள் உருவாக்கி அவன் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டியதற்காக தான் திருப்பரங்குன்ற செய்தி கொண்டு வந்தானுங்க. அது கூட என்ன கோஷம் போறான் தெரியுமா? இவன் திருப்பரங்குன்றம் இருக்கிறது முருகர் கோயில். இவன் உண்மையான இந்துக்களாக இருந்தால் முருகனுக்கு அரோகரான கோஷம் போடணும், கந்த சஷ்டிக்கு பாடணும். அதை விட்டுட்டு பரத் மாதா கி ஜெயன்றான். அப்போ அவன் இந்துவாவன்? அவன் இந்துவா? முருகன் கோயில போய் முருகனுக்கு அரோகரா காவடி எடுத்து அரோகரா நான் பாட வேண்டிய அவன் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லும்போது நோக்கம் என்ன? அங்க போய் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு ராமருக்கு பேரை சொல்லி முதல்ல தீப ஏத்தன்னு சொல்லுவான். அப்புறம் அங்கிருந்து மசூதி இடிப்பான். அங்க இருக்கிற இந்துக்களும் முஸ்லிம்களும் அழிச்சுக்கிட்டு ரத்த வெள்ளத்தில் மிதக்கணும். இதை நீ குளிர் காயணும். இதற்கு எந்த நாளும் திராவிட மண் அதிக்காத முதலமைச்சர் தளபதி அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அமைதி பூங்காக விளங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தளபதி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த திட்டத்தை கொண்டு ஏன் நீங்க எதிர்க்கிறீங்க கேட்கலாம். ஏன் எதிர்க்கணும்னா திட்டத்தின் பெயர் மட்டுமல்ல, ஒரு காலத்தில் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பதற்காக தன் உயிரை துப்பாக்கி சூடுக்கு பலி கொடுத்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். அதனால்தான் காலமெல்லாம் மகாத்மா காந்தி விமர்சித்த பெரியார் கூட இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும் சொன்ன திராவிட இயக்கம் இது. எனவே அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியின் பெயரால், ஆனா அவர் தான் சொன்னார், உண்மையான சுயராஜ்யம் கிராமத்தில் தான் இருக்கிறது, கிராம சுயராஜ்யம் தான் உண்மையான சுயராஜ்யம் என்று சொன்னவர் மகாத்மா காந்தி அவர்கள். ஏன்னா அவர் பெயரால் அமைந்த இந்த திட்டத்தை பெயரையே இன்னைக்கு நீக்கி என்ன பண்ணிருக்கீங்க? ப சிதம்பரம் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முப்பதாம் ஆண்டு உங்களுடைய ஆர் எஸ் சங்கி கோட்சே மகாத்மா காந்தியை சுட்டான், கொலை செய்தான். இப்போது இரண்டாவது முறையாக மகாத்மா காந்தி கொலை செய்திருக்கிறேன், இதற்கு நீங்கள் பாடம் கற்பிக்க வேண்டாமா?
இந்த திட்டத்தில் என்ன கொண்டு வரீங்க நீங்க? ஒரு இப்போ ஏற்கனவே இருந்த திட்டத்தில் இந்த நூறு நாள் வேலைக்கு உண்டான எத்தனை நாள் ஆனாலும் நூறு நாட்களுக்கு வேலை கொடுக்கணும், அதுக்கான முழு ஊதியத்தை மத்திய அரசாங்கம் கொடுக்கணும். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கான்னா, இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல அறுபது சதவீதம் தான் நான் கொடுப்பேன், நாற்பது சதவீதம் நீ கொடுக்கணும். யார் மாநில அரசாங்கம் சொல்லுவாங்க. இந்த பழைய பல சொல்லுவாங்க பாரு, ஆளு அவரு தான் போட்டிருக்க சட்டம் ஏன் சட்டம்னு சொல்ற மாதிரி இவரு அறுபது சதவீதம் கொடுப்பாராம், நம்ம அதை வந்து நாற்பது கொடுக்கணுமா, திட்டம் அவர் பேர்ல அறிவிப்பாராம். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்கனவே நிதி சுமையால் தள்ளாடி கொண்டிருக்கிற தமிழ்நாடு, பாஜக இல்லாத மாநிலங்களில் நிதியை ஒதுக்குவது கிடையாது. எந்த திட்டமாக இருந்தாலும் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியில் ஒன்பது சதவீத வளர்ச்சிக்கு பங்களிப்பது தமிழ்நாடு. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியில் ஒன்பது சதவீத வளர்ச்சிக்கு பங்களிப்பு தமிழ்நாடு. ஆனா நமக்கு என்ன நிதி கொடுக்குறான் தெரியுமா? நாலு சதவீதம் தான் நிதி பங்கீடு கொடுக்குறான். அது எளிமையா சொல்லணும்னு சொன்னா, நீ ஒரு ரூபாய் நம்ம கிட்ட வரியா வாங்குறான் மத்திய அரசாங்கம், ஆனா அவன் உத்தரப்பிரதேசம் கொடுக்கறது ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா கொடுக்குறான், பீகாருக்கு நாலு ரூபாய் கொடுக்குறான், ராஜஸ்தானுக்கு மூணு ரூபாய் கொடுக்குறான், கர்நாடகாவுக்கு இரண்டு ரூபாய் எண்பது பைசா கொடுக்குறான். ஆனா தமிழ்நாட்டுக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறான். ஒரு ரூபாய் கொடுத்தா நமக்கு கொடுக்கிற நிதி இருபது பைசா. இதை தான் எதிர்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்காக தான் அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சி கேட்டார், திராவிட நாடு கேட்டார். எங்களுடைய உரிமைக்கு நாங்கள் வசூல் வசூல் பண்ணிக்கலாம், இதுக்கு கூட தலையாக இருந்து இருபது ஒன்பது பைசா எங்களுக்கு கொடுக்கிற. ஆனால் இதையும் தாண்டி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஆனா என்ன சொல்ற, இன்னைக்கு நீங்க நாற்பது சதவீதம் நீங்க கொடுங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருந்த திட்டத்தில் என்ன செய்தின்னா, எவ்வளவு நாட்கள் வேலை செஞ்சாலும் நூறு நாட்கள் கிராம வேலை செஞ்சா முழு நிதியும் மத்திய அரசாங்கம் கொடுக்கணும். இப்ப இந்த சட்டத்தின் மூலமாக நான் ஆண்டுக்கு தமிழ்நாடுக்கோ அல்லது மற்ற மாநிலங்களுக்கோ இந்த ஆண்டுக்கு இந்த ஊரக வளர்ச்சி திட்டத்திற்கு இத்தனை கோடி தான் நிதி என்று நாங்கள் ஒதுக்குவோம், அதற்கு மேல் எவ்வளவு செலவானாலும் அது அந்த அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இது என்ன நியாயம்? இது திட்டம் ஓன் பேர்ல இதுவரைக்கும் நீங்க கொடுத்திருந்தது, இன்னைக்கு என்ன பண்ணுவாரா, நான் இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி தான் கொடுப்பேன். இந்த திட்டத்திற்கு ஆண்டு ஒன்றுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதி இரண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி பணம் வேணும் இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு. ஆனா நான் இவ்வளவுதான் வருஷத்துக்கு கொடுப்பேன், இதுதான் ஒதுக்குவேன், அதுக்கு மேல ஆட்சினா மாநில அரசாங்கம் பார்த்துங்க. அப்ப என்ன அர்த்தம்? மாநில அரசாங்கம் கொடுக்க முடியாது, நீ நிதி கொடுக்க மாட்டேன், நிதி ஆதாரம் கொடுக்க மாட்டேன், நான் வரி போட முடியாது, பூரா வரி ஜிஎஸ்டி நீ வாங்கிக்கிட்ட, நாங்க ஜிஎஸ்டி பதில் பண்ண முடியாது, எந்த வரியும் போட முடியாது, ஆனா நாங்க அந்த பணத்தை கொடுக்கணும். அப்ப என்ன காரணம்? இந்த திட்டத்தை மூடு விழா பண்ணணும். யார் மேல பிரச்சனை வரும்? இந்த அரசுல திமுக ஆட்சியில் நூறு நாள் வேலை மூடிட்டாங்க, இந்த பழி எங்கள் பேர் வர வேண்டும். இதுக்குதான் மோடி அரசாங்கத்துடைய திட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவ்வளவுதான் இந்த ஆண்டுக்கு ஒதுக்கணும் மட்டும் சொல்லல, இது எந்த இடத்தில் நூறு நாள் வேலை செய்ய வேண்டும் என்ற இடத்தையும் நான் தான் முடிவு பண்ணுவேன்றான். இன்னைக்கு கூட்டேரிப்பட்டில் என்ன வேலை செய்யணும், வெங்கந்தூர்ல என்ன வேலை செய்யணும், தழுதாரில என்ன வேலை செய்யணும், செல்லூர்ல என்ன வேலை செய்யணும், அங்க அந்த மக்களுக்கு என்ன தேவை, நீர் மேலாண்மை தேவையா, ஏரியை ஆழப்படுத்தணுமா, கரையை உயர்த்தணுமா, கால்வாயை கட்டணுமா, பண்ணை குட்டைகள் அமைக்கணுமா, இல்ல உரம் தயாரிக்கிற குட்டை தயாரிக்கணுமா, என்ன வேலை அந்த பகுதிக்கு தேவை என்பது சூழலை பற்றி முடிவு செய்ய வேண்டிய அதிகாரம் மாநில ஆட்சிக்கு. அவன் என்ன சொல்றான், இப்போ நாங்க முடிவு சொல்லுவோம், கூட்டேரிப்பட்டில் செய்யக்கூடாது, வெங்கந்தூர்ல செய்யக்கூடாது, தழுதாரி செய்யக்கூடாது, மத்திய அரசாங்கத்துக்கு நான் சொல்லுகிற இடத்தில் தான் வேலை செய்யணும்னு சொன்னா, இதுதான் ஒட்டுமொத்தமாக இந்த மாநில சுயாட்சி உரிமையை கொதிக்கின்ற ஒரு அப்பட்டமான விதி மீறல் என்பதைத்தான் தளபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்ப அங்க சொல்ற வேலை நான் செய்யணுமா, நாம் என்ன வேலை செய்ய வேண்டும் என்று செய்ய முடியும். இப்படி ஒவ்வொரு திட்டமாக ஒரு மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக, கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கையில் எடுத்துக்கொண்டு நான் சொல்ற வேலையை செய், நான் சொல்ற ஊர்ல செய், இதுக்கு வருஷத்துக்கு இவ்வளவு நாள் நிதி ஒதுக்கீடு செய்வேன், மீதி பணத்தை முடிஞ்சா நீ கொடுத்துக்கோ, இதுதான் இந்த திட்டத்தின். அதுக்காக தான் நாங்கள் எதிர்த்துட்டு இருக்கோம். இந்த திட்டம் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததோ அன்றையிலிருந்து தமிழ்நாட்டை வஞ்சிப்பதே வேலையாக கொண்டிருக்கின்றார்கள். வேளாண்மை சட்டம் கொண்டு வந்தோம், மூன்று புதிய வேளாண்மை சட்டம் சொல்லிட்டு இரண்டு ஆண்டு காலம் அங்கே போராடினார்கள் டெல்லி பட்டணத்தில். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாம பஞ்சாப், ஹரியானா, சண்டிகார் சென்ற விவசாயிகள் இரண்டு ஆண்டுகள் போராடினார்கள். என்ன எதுக்காக போராடினாங்க? எதுக்காக? எங்களுடைய விளைபொருளுக்கு அடிப்படை ஆதார விலை கொடுடான்னு கேட்டோம். ஒரு நெல் விலைக்குன்னா குவிண்டாலுக்கு இவ்வளவு குறைந்தபட்ச விலை கொடுன்னு கேட்டோம். இந்த பொருளை நான் விற்பதற்கு நான் எங்கே வேண்டுமானாலும் சந்தைப்படுத்துவதற்கு எனக்கு உரிமை கொடுன்னு கேட்டோம். ஆனா இவன் என்ன சொன்ன, நீ எங்கெல்லாம் விற்க முடியாது, என் கார்பரேட் கம்பெனி வரும், அம்பானி அதானி வருவான், நீ அவங்ககிட்ட தான் விற்கணும், அவன் சொல்ற விலைக்கு தான் விற்கணும்னா நான் விளைவிக்கின்ற பொருளுக்கு விலை நிற்பதற்கு அதானி அம்பானி யார் என்ற கேள்வி தான் விவசாயி கேட்டான். இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்று போராடினார்கள். ரெண்டு வருஷம் போராடினார், ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கே இறந்தார்கள். வேற வழி இல்லாமல் இந்த மத்திய அரசாங்கம் அடிபணிந்தது. அந்த திட்டத்தை, அந்த வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றது. இப்படி எண்ணற்ற திட்டங்கள். நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நீட்டை கொண்டு வந்தீங்க. என் பிள்ளைங்க இது வரைக்கும் வந்து பிளஸ் டூ படிச்சுட்டு இங்க மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக பல்வேறு துறைகளில் இன்றைக்கு சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இனி படிக்கணுமா, நான் சொல்ற பரீட்சையை எழுதுன்றான். இந்த பரீட்சையை யார் எழுதுறது? இங்க இருக்கிற கூட்டேரிப்பட்டில் இருக்கிற பையனோ, இல்ல செந்தூர்ல இருக்கிற பையனோ, கேரிப்பட்டில் இருக்கிற பையனோ எழுத முடியுமா? அந்த பள்ளியில் அதுக்கான பாடத்திட்டம் இருக்கா? எங்க வச்சிருக்கீங்க பாடத்திட்டம்? இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தான் வச்சிட்டு இருக்கான். நீங்க போதி காம்பு, வேலம்மாள் போதி காம்பத்துக்கு போகணும், நாமக்கல் ஸ்கூலுக்கு போகணும், இல்ல ஊத்தங்கரை ஸ்கூலுக்கு போகணும், வருஷத்துக்கு நாலு லட்சம் ஃபீஸ் கட்டணும், அங்கதான் உனக்கு அந்த கல்வி கொடுக்குறான். அப்ப இங்க இருக்கிற நம்பிட்டு ஏழை எளிய அன்றாட காட்சிகள் பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரி படிக்க முடியாது, அவனுக்கு நீட் தேர்வு எழுத முடியாது. அதனால நீ டாக்டர் ஆக கூடாது. ஏன்னா இந்த மாநிலம்தான் வளர்ந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. கல்வியில், வேலைவாய்ப்பில், பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குகிற மாநிலமாக விளங்குவது தமிழ்நாடு தான். இன்னைக்கு இந்த திட்டத்தில் கொண்டு வந்திருக்கானுங்களே, அது என்ன செய்ய போறாங்கன்னா, பணத்தை எப்படி ஒதுக்குவானா இனிமேல்ட்டு, வறுமை கோட்டின் காரணிகள் அதுக்குன்னு ஒரு குறியீடு வைக்கிறான். எந்தெந்த மாநிலங்கள் வறுமை கோடு அதிகமாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு நிதி அதிகமாக கொடுப்பாராம். அப்படி என்றால் தமிழ்நாடு வறுமை கோட்டிலிருந்து விடுபட்டு வறுமையின் ஒழிப்பில் இருந்து பொருளாதாரத்தில் முதல் மாநிலம் திகழ்ந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு. அதுக்கு காரணம் தமிழ்நாட்டுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, கலைஞர், அண்ணா, இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திறம்பட ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள், வேலை வாய்ப்பை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள், பொருளாதாரத்தை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வேலை வாய்ப்பில், வறுமை கோட்டின் ஒழிப்பில் தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்கிறது. அப்ப என்ன சொல்லுவான், நீங்க தான் முன்னேறிட்டீங்களே, அப்ப உங்களுக்கு பணம் தேவையில்லை, நான் பீகாருக்கு கொடுக்குறேன், ஜார்க்கண்டுக்கு கொடுக்குறேன், உத்தரப்பிரதேச கொடுக்குறேன், ராஜஸ்தானுக்கு கொடுக்குறேன்னு சொல்ல போறான். அதுக்கு இந்த காரணத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை அடிப்படையாக செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதை இப்படி இந்த தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. நீங்க இவ்வளவு படிக்கிறீங்களே, இந்த பேர் வச்சிருக்கேன்னு சொன்ன இல்லையா, இந்த ஒரு பேர் மட்டும் இல்லைம்மா, அவன் இந்த திட்டங்களுக்கு வைக்கிற ஒரு பேராவது உங்களுக்கு வாயில வருமான்னு கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு சுகாதார திட்டத்துக்கு வைக்கிற பேரு ஆயுஷ் பாரத். என்ன ஆயுஷ் பாரத் தெரியல, அதுக்கு பேர் ஆயுஷ் பாரத். உங்க வீட்டுக்கு வீட்டுக்கு குடிநீர் கொடுக்குறோம் பாருங்க, அதுக்கு குடிநீர் மேம்பாட்டு திட்டம் பேரை வச்சுட்டு போட, அதுக்கு பேர் ஜல் ஜீவன் மிஷன். அது என்ன ஜல் ஜீவன் மிஷன் தெரியல, ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்னு. இங்க நான் சாலை போடுகிறோம், சாலை மேம்பாட்டு திட்டம் பேர் வச்சுட்டு போ, பிரதான் மந்திரி சடக் யோசனா திட்டம், அது என்னன்னு தெரியாது, அது சாலை மேம்பாட்டு திட்டம். இன்னொன்னு வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். நான் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க போன்னு சொல்லு, பாரத மந்திரி பிரதான் மந்திரியுடைய வேலை வாய்ப்புன்னு சொல்லு, பிரதான் மந்திரி ரோஜ்கார் ஆவாஸ் யோசனா இந்த திட்டத்தின் பேர். நீங்க நம்ம துப்புரவு பணி பண்றாங்க பாருங்க, தூய்மை பணியாளர் திட்டம் சொல்லிட்டு போயேண்டா, அதுக்கு ஸ்வச் பாரத் திட்டம். எந்த பேராவது உங்களுக்கு வாய் தெரியுதா சார்? நம்ம இப்ப சத்துணவு போடுறோம், குழந்தைங்களுக்கு சத்துணவு போடுறோம், ஊட்டச்சத்து கொடுக்குறோம், அதுக்கு பேர் இருக்கான் பாருங்க, பாரத் பிரதமர் போஷான் சமய யோஜனாவும். இது இப்படிதாங்க இத்தனை பேர்களில் இவ்வளவு பேர்களை வைக்கிறாங்க. யாருக்கா பேர் தெரியுதாமா? நான் கேட்கிறானா, நீ தமிழ பேர் வைக்க வேண்டாம்டா, கர்நாடகத்தில் ஒரு கன்னடத்தை பேர் வை, மலையாளத்தில் ஒரு பேர் வை, தெலுங்குல ஒரு பேர் வை, மகாராஷ்டிரா ஒரு பேர் வை, இந்திய அது இந்திய இல்லைங்க, சமஸ்கிருதம். எனவேதான் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கு எல்லாம் காரணம் யாருன்னா இந்த மோடி, மோடி, மோடி. இந்த மோடிக்கு ஏற்ற ஜாடியாக இருப்பதுதான் அடிமை எடப்பாடி.
தமிழ்நாட்டு உரிமைகளை காப்பாற்றுவதற்கு நீ திமுக எதிர்க்கிறதுக்காக மோடி என்ன சொன்னாலும் ஆமாம் போடுறியே, உனக்கு எதுக்கு அண்ணா பெயர் கொடியில, எதுக்கு அண்ணா திராவிடம் என்ற பெயர் உனக்கு எதுக்கு? அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம், அமித்ஷா அண்ணா திமுக பேரை மாத்திட்டு போயேன்டா, உனக்கு எதுக்கு அண்ணா படம்? அண்ணா தான் கேட்டாரு, திராவிட நாடு கேட்டவர் அண்ணா, மாநில சுயாட்சி கேட்டவர் அண்ணா, மொழி உரிமைக்காக போராடுகிறவர் அண்ணா, இந்தி திணிப்பை எதிர்த்தவர் அண்ணா. ஆனா அவர் படத்தை நீங்க கொடியில போட்டுக்கிட்டு மோடிக்கு அடிமை சேவை செய்து கொண்டிருக்கிற இந்த எடப்பாடிக்கு நீங்கள் பாடம் புகட்ட வேண்டும். எப்படி புகட்டது? தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலில் யார் இந்த எடப்பாடி முகமூடி போட்டுக்கிட்டு வந்தாலும், யார் பிஜேபி முகமூடி போட்டு வந்தாலும் தயவு செய்து எங்க ஓட்டு கேட்க வராதீங்க. ஐந்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியில் இந்த முதலமைச்சர் கொடுத்து கொண்டிருக்கிறார். எங்களுக்காக எண்ணற்ற திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இத்தனை வருஷம் இல்லாத இப்ப எங்க சார் வரீங்க? இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க நீங்க? எங்களை வந்து பார்த்தீங்களா? இந்த கிராமம் ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? பத்தாண்டு காலம் மயிலம் தொகுதி எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு என்ன புள்ள பிடிக்கிற மாதிரி ஊர்ல வந்திருக்கீங்க? ஒரு பையன் கையில் தூக்கி போட்டுக்கிட்டு அங்கங்க பத்து பிள்ளைங்களை தூக்கி போட்டுட்டு இத்தனை பேர் சேர்ந்தார்கள், நூறு பேர் சேர்ந்தார்கள், ஐநூறு பேர் சேர்ந்தார்கள். உன் கட்சிக்காரன் இன்னைக்கு சால்வை போட்டுட்டு திமுக கூடாரம் காலில திமுக ஒரு தொண்டனை கூட உன்னை அசைத்து பார்க்க முடியாது. நீ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் சரி, உன் கட்சிக்காரன் சால்வை போட்டு நிக்க வச்சுட்டு திமுகவை காலின் போடுறியே. எங்களால் சேர்த்திய ஒரு திமுக உறுப்பினர் காட்ட காட்ட முடிஞ்சுதா? உன் ஜெய் நியூஸ் தவிர எந்த டிவியில போட்டானே? இந்த கூட்டணி மகா வெற்றி பெறும். இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலே தளபதி அவரது உறுதி உறுதி. அதற்கு எல்லாம் நம் சபதம் ஏற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.